செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் தமிழக வெற்றிக் கழக தலைமை அலுவலகத்திற்கு தற்போது வருகை தந்திருக்கின்றனர். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செங்கோட்டையன் தவெகவில் இணைய உள்ளதாக அறிவிப்பு வெளியான நிலையில் தற்போது செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் தமிழக வெற்றிக் கழக தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். அவர்களை என் ஆனந்த் வரவேற்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை பனையூரில் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் வருகை தந்திருக்கின்றனர். பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்தில் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் தற்போது அங்கு வந்து வந்திறங்கியிருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் தகவல்களை கேட்கலாம். ராஜேஷ், தற்போது செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் அங்கு வருகை புரிந்திருக்கின்றனர். தவெகவில் இணைய உள்ளதாக ஒரு தகவலானது வெளியாகி உள்ள நிலையில் தற்போதைய நிலவரம் என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ராஜலட்சுமி வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைவது என்பது உறுதியாகி இருக்கிறது. ஏற்கனவே கடந்த சில நாட்களாகவே அவர் எங்கு இணைய போகிறார், எந்த கட்சியில் சேரப்போகிறார் என்ற ஒரு சஸ்பென்ஸ் என்பது நிலவி வந்தக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அந்த சஸ்பென்ஸ்க்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தற்பொழுது செங்கோட்டையனுடைய தீவிர ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய சத்யபாமா, அதாவது திருப்பூர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா நேரடியாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அவருடைய த அவருடன் செங்கோட்டையனுடைய தீவிர ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய வெங்கடேஷ், ரமேஷ் போன்ற முக்கியமான நிர்வாகிகள் கூட வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தற்போது வரைக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தொடர்ச்சியாக பேருந்து மூலமாகவும் கார்கள் மூலமாகவும் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை அலுவலகத்திற்கு வருகை தருவார். அதனைத் தொடர்ந்து செங்கோட்டையன் அவர்கள், அதே போல புதுச்சேரி மாநில புதுச்சேரியினுடைய முன்னாள் பாஜக தலைவர் சாமிநாதன் உள்ளிட்டோரும் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். குறிப்பாக நாம் பார்க்க வேண்டும் என்றால் செங்கோட்டையனை அதிமுக ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக செயல்பட வேண்டும், அப்பொழுதுதான் நமக்கான வெற்றி என்பது கிடைக்கும் என்று தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமியிடம் சந்தித்து வலியுறுத்தி வந்த செங்கோட்டையன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக அவர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் இருந்து உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து அவர் நீக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். அந்த முயற்சிகள் என்பது தோல்வி அடைந்த நிலையில் தற்பொழுது அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான அந்த சாத்தியக்கூறில் அவர் வந்திருக்கிறார். குறிப்பாக நாம் பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் திமுக பெரும் முயற்சி எடுத்தது தங்களுடைய பக்கம் அவரை கொண்டு போவதற்கு. ஆனால் செங்கோட்டையன் விடாப்பிடியாக ஒரே நிலைப்பாட்டோட தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து செயல்படுவது என்று அவர் முடிவெடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட நாம் பார்க்கும் பொழுது விஜயகாந்துக்கு பிறகாக விஜயகாந்த் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் அந்த தேமுதிக என்ற ஒன்று தொடங்கும் பொழுது பண்ருட்டி ராமச்சந்திரனை ஒரு ஆலோசகராக நியமித்து அதற்கான ஆலோசனைகளை அவர் பெற்றுக்கொண்டு எதிர்க்கட்சி தலைவர் வரைக்குமான அந்த உயரத்தை விஜயகாந்த் தொட்டார். அதன் அதன் அதன்படியேவே செங்கோட்டையனும் பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு ஈக்குவலான ஒரு தலைவராக திகழ்ந்தார் அதிமுகவில். ஏனென்றால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயதில் சட்டமன்ற உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்பு தொடர்ச்சியாக சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் என தொடர்ச்சியாக ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாளில் நாற்பத்தைந்து ஆண்டுகள் வந்து சட்டமன்ற உறுப்பினராகவே அவர் இருந்திருக்கிறார். எல்லோருடைய நன்மதிப்பையும் பெற்றவர். கிட்டத்தட்ட ஜெயலலிதாவிற்கு தன்னுடைய அந்த அவர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய அந்த ரூட், அந்த பகுதிகளை அவர்தான் அந்த சுற்றுப்பயணத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு பணியில் இருந்தவர். அப்படி இருக்கும் பொழுது அவர் மிக முக்கியமான மூத்த அரசியல்வாதியாகவும் முதிர்ச்சியான ஒரு அரசியலாகவும் ஒரு கட்டமைப்பு, ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவருக்கு அந்த வழிகாட்டுதல்கள்லாம் தெரியும். அதன் அடிப்படையில் தற்பொழுது அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார், இணைய போகிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் இணைந்த பிறகு செய்தியாளர்களை சந்திப்பார். ஏன் தமிழக வெற்றி கழகத்தில் தான் இணைந்தேன் என்பதை அவர் தெரிவிக்க இருக்கிறார். ராஜலட்சுமி.
தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.